இனிய தமிழ் மக்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிந்து கொண்டு தெரிவித்துக் கொண்டு என் குருநாத வேதாத்திரி மகரிஷி அவர்களின் நல்ல ஆசையுடன் இன்று திருமந்திர மாலையில் பத்து வாயுக்கள் என்பதை பற்றி பார்ப்போம். இதில் ஒரு வாய்வு தனஞ்சயன் என்ற வாய்வு, அந்த வாய்வு எப்படி இயங்குகிறது என்பதை பற்றி ஒரு சில பாடல்களை மூன்றாம் தந்திரத்தில் அட்டாங்க யோகப்பேறு என்ற தலைப்பில் கொடுத்திருக்கிறார். அதை பற்றி சிறிவாக நம்ம பா நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதை ஒட்டின பாடல் என்னென்றால், ஒத்த இவ்வொன்பது வாயுவும் ஒத்தன, ஒத்த இவ்வொன்பதின் மிக்க தனஞ்சயன், ஒத்த என் ஒன்பதில் ஒக்க இருந்திட, ஒத்த உடலும் உயிரும் இருந்ததே. அதான் அந்த பாட்டு. இந்த பாட்டை விழ சற்று விவரமாக விளக்கமாக பார்க்க பார்ப்பதற்கு முன் இந்த பத்து வாயுக்களை பற்றியும் இன்னொரு முறை நான் சொல்கிறேன். இந்த பத்து வாயுக்களை ரெண்டாக பிரிக்கணும். ஒன்று மேல்நிலை வாயுக்கள், அடுத்தது கீழ்நிலை வாயுக்கள். இந்த மேல்நிலை வாயுக்கள் என்னென்னா பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன். இந்த மேல்நிலை ஐந்து வாயுக்களுக்கும் துணையா நின்று உதவி செய்வது அடுத்த சில தாழ்வு உடைய வாயுக்கள். இந்த உபவாயுக்கள் தனித்தனியாக ஒவ்வொரு உறுப்பிலும் ஒவ்வொரு காரியத்தை முன்னிட்டும் நடந்து வருகின்றன. பொதுவாக சொன்னால் இந்த கொஞ்சம் கொஞ்சம் கீழ்நிலையில் இருக்கிற வாயு, அதுக்கு பேர் உபவாயு. இந்த வாயுக்கள் அதற்கு பேர் என்னென்னா நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன். இந்த வாயுக்கள் ஐந்தும் இந்த மேலே சொன்ன இந்த பிராணன், அபானன், வியானன், சயானம், உபான, உதானன் இந்த வாயுக்களுக்கு துணை புரிந்து இயங்கி வரும். அதனால் இது கீழ்நிலை வாயு என்று சொன்னால் கூட அதை நம்ம விட்டுட முடியாது. அதற்குன்னு ஒரு சில வேலைகள் இருக்குது. அதுதான் நீங்கள் பார்க்க போகிறோம். இதெல்லாம் நீங்கள் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. சற்று விளக்கமாக பார்க்கலாம். இப்போ பிராணன் என்று சொல்கிறோம். இந்த பிராணனை இயங்கி வரக்கூடிய பகுதி என்ன? எந்த இடத்துல அதிகமாக பிராணன் இயங்குது? பிராணன் தான் இருக்கிறதுலே நம்பர் ஒன் வாயு. அந்த பிராணன் எந்த இடத்துல இயங்கி வருது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். என்னன்னா, அதாவது இருதய பகுதி, அந்த இருதய பகுதி, வாய், நோஸ், அதை மூக்கு, இதிலெல்லாம் இயங்கக்கூடிய பகுதி, இயங்கக்கூடிய வாயு பிராணவாயு. ஏன்னா ஏன்னா விருதியம்தான் அது துடித்து கொண்டே இருப்பதனால அது வந்து இந்த காற்றையும் ரத்தத்தையும் ஒழுங்காக அனுப்பி வைத்துட்டே வைத்துக்கொண்டே இருக்கும் எல்லா இடங்களுக்கும். அதனால் இந்த இந்த பிராணன் என்னென்னா இந்த இது இயங்கு, அதாவது இந்த வாய், மூக்கு, அப்புறம் நெஞ்சு பகுதி, இருதய பகுதி, இதெல்லாம் ஒழுங்கான முறையில் இயங்குறதுக்கு இந்த வா பிராணவாயு தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஓகே, அடுத்தது அப்பான வாயு. அது வந்து மூலாதார பகுதியில் தான் அதிகமாக இருக்கும். எப்படின்னா வயிற்றுல ஆரம்பித்து ரெண்டு குடல் இருக்குல்ல, அதையும் முக்கியமாக பெருங்குடல் இருக்கும்ல அது, அப்புறம் இந்த பெருங்குடலுடைய கடைசி பகுதி அந்த குதம் வழியாக இந்த வாயு வெளியே வரும். அது ஒன்று அந்த அபான வாயு என்பது கரியமில வாயு, கார்பன் டை ஆக்சைடு. ஆனால் அதுவும் இந்த வான்மீ ஆன்மீக வாழ்க்கைக்கு மிக முக்கியங்கிறத பல பாடல்களை பாடியிருக்காரு. அது தனி தனிப்பட்ட முறையில் ஒரு தடவை பார்க்கலாம். அடுத்த வாயு வியா வியானா வாயு.
அந்த வியா அந்த வியானாங்கிறது உடம்பு பூரா பரவி இருக்கும் ஆச்சுங்களா. அதாவது எங்கேருந்துன்னா, அதாவது ஒரு எல்லா அதனுடைய இந்த நூல்களும் இது உடம்பு பூரா பரவி இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்லப்படுகிறது. ஆனால் எதனாலன்னா இந்த உடம்புல எல்லா இடங்களிலையும் இந்த சக்தியானது சம அளவில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாயு பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது சமான வாயு. அது என்னன்னா அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இந்த நேவல் என்ற கூட, அதாவது தொப்புள் இருக்க இடம். அது வந்து இந்த சீ நம்ம சாப்பிட்ற சாப்பிட்றதுக்கு உதவியாக இருக்கும் சமான வாயு வச்சுங்களா. அதாவது எல்லா பகுதியும் நிறைந்திருந்தால் கூட உடம்பு பூரா நிறைந்திருக்கும், இருந்தாலும் முக்கியமாக அதிகமாக இயங்கக்கூடிய பகுதி வயிற்று பகுதி. அப்புறம் உதானா என்ற பகுதி, அது என்னென்னா இந்த தோள்பட்டை, இந்த தொண்டை, இந்த பகுதியில் அதிகமாக இயங்கிக் கொண்டிருக்கும் உத்தானா என்ற வாயு. இதுதான் மேல்நிலை ஐந்து வாயுக்களை பற்றி, மேல்நிலையான ஐந்து வாயுக்களை பற்றி சற்று விளக்கம். அடுத்தது இப்போ கீழ்நிலை வாயுவுக்கு போவோம். இந்த கீழ்நிலை வாயுக்கள் வந்து நாகன், கூர்மன், தேவதத்தன், கிருகன், தனஞ்சியன். இந்த ஒவ்வொரு வாயுவும் ஒவ்வொரு வேலை செய்யுது. அதை நான் சொல்கிறேன் இப்போ எப்படின்னு, என்னென்ன வாயு என்னென்ன செய்யுதுன்னு சொல்கிறேன். இப்போது நாகன் என்ற வாயு எடுத்துக்குவோம். இந்த நாகன்கிறது நம்ம வந்து நமக்கு இது வருது இல்லையா, அதாவது விக்கல் வரும்ல, இந்த விக்கலுக்கு காரணம் நாகன்கிற வாயு. அப்புறம் அந்த சலிவா வாயில வரும் இல்லையா, அதையும் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வாயு நாகன் வாயு. சலிவா உற்பத்தி ஆவதற்கும் இந்த விக்கல் வர்றதுக்கும் உதவியாக இருக்கிறது இந்த வாயு. அப்புறம் கூர்மா அப்படிங்கிற வாயு, அது எப்படின்னா நம்ம கண்ணை அடிக்கடி திறக்கிறோம், நம்மளுக்கு தெரியாமல் கண்ணு என்ன சொல்கிறது, க பிளிங்கிங் சொல்லுவாங்க. கண்ணு வந்து மூடி திறக்கும், மூடி திறக்கும், அது நம்மளுடைய அறியாமல் நடக்கக்கூடிய ஒரு செயல். அந்த செயலை உண்டு பண்ணக்கூடியது இந்த கூர்மா என்ற வாயு. அடுத்தது நமக்கு பசி தூண்டக்கூடியது. அதே சமயத்தில் தும்மல் வரும் இல்லையா, இந்த தும்மல் வர்றதுக்கும் பசியை தூண்டுவதற்கும் ஒரு வாயு இருக்குது. அதுதான் பேர் கிருகரன். ஓகே, கிருகரன். ஒருவேளை இதுதான் சொல்லுவாங்க, பசி வந்துச்சுன்னா அப்படியே தலையை கிருகிருன்னு சுத்துன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதனால் ஒருவேளை அதுலேருந்து தான் வந்து நம்ம தெரியல, கிருகரன் பேர். அடுத்தது தேவதத்தன். இந்த வாயு என்ன பண்ணுதுன்னா, நம்ம தூங்குவோம் இல்லையா, தூங்குறதுக்கும் தூங்குறதுக்கு முன்னாடி கொட்டாய் விடுவோம், அதற்கு இந்த வாயு முக்கியமானது. அடுத்தது தனஞ்சியன். இந்த வாயு தான் இந்த கீழ்நிலை வாயு ஐந்து வாயுக்களை முக்கியமானது அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு திருமந்திரத்தில் முக்கிய ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. மற்ற வாயுவை பற்றி அதிகமாக அவர் சொல்லலை, பிராணனை பற்றியும் அப்பாணனை பற்றி நிறையா சொல்லியிருக்காரு. ஆனால் உதானம் சமான வியானத்தை பற்றி அதிகமாக பேசல. ஆனால் அந்த கீழ்நிலை வாயுவில் இருக்கிற அந்த அப்பான வாயுவை பற்றி அதிகமாக சொல்கிறேன். அதனால் இந்த அப்பான வாயுவை இன்றைக்கி சரியாக பார்க்கலாம். சாரி, இந்த அப்பான வாயு இல்லை, இந்த தனஞ்சியங்கிற வாயுவை அதிகமாக நம்ம பார்க்க போகிறோம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ தனஞ்சியன் வாயு எங்கே இருக்குது, எந்த உடம்புல இருக்குது அப்படின்னா, இது உடம்பு பூரா பரவி இருக்குதான். உடம்புல எந்த பகுதியும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது, உடம்பு பூரா பரவி இருக்குது. இது வந்து அதாவது ஒரு உடல் ஒரு உடல் உயிர் கர்ப்பம் தரித்த, அதாவது ஒரு உயிர் கர்ப்பப்பையில் உருவான காலத்தில் அந்த உடம்புக்குள்ள முதல் போகிற வாயு வந்து தனஞ்சயன் வாயு தான். எது முதல்ல போதோ அதுதான் உடலை விட்டு வெளியே போகிறதுக்கு கடைசி வாயு. இன்னும் கொஞ்சம் சற்று விளக்கமாக சொல்கிறேன். இந்த வாயு என்னன்னா, முடி வளர்வதற்கு சா ஒரு ஆதாரமான காரணமான வாயு. நம்மளுடைய உடலில் இருக்கிற முடி வளர்றதில்ல எல்லா பகுதியிலும், அதை வந்து அந்த அதை வளர்க்கக்கூடிய பகு வாயு இந்த வாயு தான். அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த காலத்தில் உடலில் வந்து இறந்த பிறகு பூமியில் புதைச்சிதான் வச்சுங்களேன், புதைச்ச பிறகு ஒரு மூணு மாதம் கழிச்சு எடுத்து பார்த்தா கூட, தோண்டி எடுத்தா கூட முடி வளர்ந்துருக்குமா. உடலில் போடக்கூட போட போது இவ்வளோ எவ்வளோ எவ்வளோ முடி இருந்ததோ, இந்த குழியில் போடும்போது எவ்வளோ முடி இருந்ததோ அதை விட அதிகமாக வளர்ந்துருக்குமா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த வாயு உடலை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே போகும், இறந்த பிறகும் இருக்கும் அப்படிங்கிறது அந்த காலத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவ்வளோ தூரம் சிறந்த வாயு. இந்த வாயு வந்து உடம்புல சமமாக இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நோய் வருமா என்ன? அதை நம்ம திருமந்திர பாடல் மூலம் பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன விஷயமெல்லாம் வெவ்வேறு புத்தகத்தினுடைய அடிப்படையில் சொல்கிறது சொன்னது. அதுக்கு சில புத்தகத்தினுடைய அந்த தலைப்பை சொல்கிறேன், இங்கே ஒரு இடத்துல உங்களுக்கு பயன்படலாம். அதாவது ஒன்று வந்து யோகா சூடாமணி உபநிடதம், அப்புறம் ஜாபால தர்ஷன உபநிடதம் அப்படிங்கிற ஒரு புத்தகம், அப்புறம் சத் சக்கர நிரூபணா அப்படின்னு இன்னொரு உபதேசம் உப ஒரு புத்தகம். அடுத்தது சத்யானந்தா என்பவர் அவரும் சொல்லியிருக்கார் தன்னுடைய உரையில். இந்த நாலு நூல்களின் அடிப்படையில் நான் இதை வந்து சொல்கிறேன். எனக்குள்ள எங்கிட்ட இருக்க புத்தகம் வாயிலாக நான் இதை சொன்னேன். இப்போது தனஞ்சயன் வாயை பற்றி திருமூலர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது அடுத்தது பார்க்க போகிறோம். அதான் அந்த பாட்டு சொன்னேன்ல, ஒன்பது அப்படி சொன்னேன்னா ஒன்பது ஒன்பது ஒத்த ஒன்பது வாயுவும் ஒத்தன அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதில் இந்த பத்து வாயுவில் ஒன்பது வாயு இருக்கு இல்லையா, தனஞ்சயன் வாயுவை தவிர அந்த அந்த பத்து வாயு பத் ஒன்பது வாயுவோட இந்த அது ஒழுங்காக செயல்படணும்னா இந்த தனஞ்சயன் வாயு, அதாவது பத்தாவது வாயு என்று சொல்லக்கூடிய தனஞ்சயன் வாயு ஒழுங்காக அதோட இணைந்து செயல்பட்டால் தான் எல்லாம் ஒழுங்காக நடக்குங்கிறதுக்காக தான் ஒத்தை ஒன்பது வாயுவும் ஒத்தன. அதனுடைய விளக்கம் என்னன்னா, தமிழ் சம அளவா குறையாமலும் அதிகமாகவும் இல்லாமலும் சம அளவில் இருக்கும் ஒன்பது வாயுக்களும் ஒரே ஒரே முறையில் இயங்குகின்றன, ஒத்து இயங்குகின்றன. அதாவது ஒருத்தருக்கு ஒரு உதவி பண்ணி இயங்குகின்றன. ஒத்து இயங்குதுன்னா ஒரு வாயுவோட மற்ற வாயு சார்ந்து இயங்குது, ஒன்று மட்டும் தனியாக இயங்காது. அதான் ஒத்து இயங்குவன. இந்த ஒத்து இயங்குவன என்று சொல்லப்படுகிற அந்த ஒன்பது வாயு கூட பத்தாவது வாயுவாய் தனஞ்சயன் என்று வாயு இயங்கி வருகிறது. அதான் இந்த ரெண்டாவது வரி, ஒத்த ஒன்பதின் மிக்க தனஞ்சயன். அந்த ஒன்பது வாயுவோட பத்தாவது வாயு என்று சொல்லப்படுகிற தனஞ்சயன் வாயுவும் அதனோட சேர்ந்து இயங்கி வருகிறது. ஓகே, இந்த ஒன்பது வாயுவோட இந்த பத்தாவது வாயு கூடி இருக்கவே இயங்கி வருவதனாலேயே உடலோடு உயிரும் நீங்கி நீங்காதிருக்கும். அதாவது நீங்காது இருக்குன்னா உடல் விட்டு வெளியே போகாது. நீங்கி இருக்கும் சொல்றதும் நீங்காது இருக்கும் சொல்றதும் ஒன்றுதான். ஓகே, உடலோட உயிரும் நீங்காது இருக்கும். அதாவது கடைசி வரி எப்படின்னா, அதான் மூணாவது வரியும் நாலாவது வரியும், ஒத்த ஒன்பதில் ஒக்க இருந்திட ஒத்த உடலும் உயிரும் இருந்ததே என்று பாடுறார். வச்சுங்களா? வாயுக்கள் சமமாக இருந்தால் உடம்போடு உயிர் ஒத்து வாழலாம் என்ற அடிப்படை. அவ்வளோதாங்க. இந்த ஒன்பது வாயுக்கள் என்ன? பிராணன், அபானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன். இந்த ஒன்பது வாயுவோட அது கடைசி உதானன் என்று கூட சொல்லணும், அதையும் சேர்த்துக்கணும். அதை இன்னொருத்தர் சொல்கிறேன். பிராணன், அபானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், உதானன் என்ற ஒன்பது வாயுவோட இந்த பத்தாவது வாயுவாக தனஞ்சியன் சேர்ந்து இயங்குவதனால உடலும் உயிரும் ஒழுங்காக செயல்பட்டு வரும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். இதை ஒட்டி அடுத்த பாடல்லையும் அதை பற்றி கொஞ்சம் சொல்லியிருக்காரு. அந்த வாயு எப்படின்னா, அது அந்த பாடல் எப்படின்னா, இருக்கும் தனஞ்சியன் ஒன்பது காடில் இருக்கும் இருநூற்று பத்து மூன்றாய் இருக்கும் உடலில் இருந்தில் வாகில் இருந்தில வாகில் இருக்கும் உடலது வீங்கி வெடித்ததே அப்படின்னு சொல்றார். என்ன இன்னொருத்த சொல்றேன். இருக்கும் தனஞ்சயன் ஒன்பது காடில் இருக்கும் இருநூற்று பத்து மூன்றாய் இருக்கும் உடலில் இருந்தில வாகில் இருக்கும் உடலது வீங்கி வெடித்ததே. ஓகே, என்னன்னு பார்க்கலாம். இந்த முதல் அடி இருக்குல்ல, அந்த அடியில் என்னது அர்த்தம் என்னன்னா, இந்த தனஞ்சயன் வாயு வந்து ஏனைய சொன்ன ஒன்பது வாயுவோட இயங்கி இயங்கியும் இயங்கி வந்து நாடிகளில் பொருந்தி இருக்கும்.
அது வந்து எத்தனை நாடினா ஒன்பது நாடியில் பொருந்தி இருக்குமா. அந்த நாடிகள் என்னென்னு தெரியுங்களா? இடைகளை பிங்களை அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஓகே, இடைகளை பிங்களை, இந்த இடத்துல சுழுமுனை வரலைங்க. ஓகே, இடைகளை பிங்களை சிறு சிகுவைன்னு ஒரு நாடி, அப்புறம் புருடன் காந்தாரி அத்தி அலம்புசை சங்கினி குரு என்பன. இந்த ஒன்பது நாடிகளோட ஒத்து இயங்குவே இருக்குது. இது இந்த தனஞ்சயன் வாயு. அதான் முதலடியுடைய ஒன்பது காளின்னு சொல்றாருல, அதான். அப்புறம் இரண்டாவது அடி வந்து இருக்கும் இருநூற்று பத்து மூன்றாய். அது என்னன்னா இருநூத்தி பத்து மூன்றாய் எப்படின்னா இருநூத்தி இந்த இந்த மண்டலம் சொல்லுவாங்க, புவனம் சொல்லுவாங்க. புவனம் வந்து இருநூற்றி இருபத்தி நான்கு மொத்த புவனங்கள். முன்னாடி ஒரு பாடல் அதை பார்த்தோம். புவனங்கள் என்பது வெவ்வேறு அண்டங்கள். அது வந்து மொத்தத்தில் இந்த உலகம் பூராமே இருநூத்தி இருபத்தி நான்கு உள்ளது. அதில் இருபத்தி இந்த இருபத்தி இருநூற்றி இருபத்தி நான்காவது புவனத்தினுடைய பேர் என்ன தெரியுங்களா? அனாசிறுதை அப்படின்னு பேர். அனாசிறுதை. அந்த இருபத்தி இரநூ இருநூற்று இரநூற்று இருபத்தி மூன்றாவது ஒரு ஒரு ஸ்டெப் முன்னாடி, அதுக்கு முன்னாடி கடைசியாக இருக்கிறதுக்கு அது முன்னாடி அந்த புவனத்திற்கு பேர் அனந்தை என்று பெயர். ஓகே, அந்த அனந்தையிலும் அந்த மண்டலத்திலும் இந்த தனஞ்சயன் வாயு பொருந்தி இருக்கும் என்று சொல்றார். அதான் இந்த ரெண்டாவது வரி. இருக்கும் இருநூற்று பத்து மூன்றாய், இரு இருக்கும் இருநூற்று பத்து மூன்றாய் இருக்கும் அந்த அனந்தை என்ற மண்டலத்தில் இந்த வாயு பொருந்தி இருக்கும். அப்புறம் அப்படி பொருந்தாம இல்லாம இருந்தால், பொருந்தி இல்லாம இருந்தால் என்ன ஆகும்னா, இந்த காற்று, எந்த காற்று, தனஞ்சயன் என்ற இந்த காற்று பொருந்தி இடாவிடில், பொருந்தி இல்லாவிடில் இந்த எதோட இந்த முன்னூ இருநூற்றி இருபத்தி மூன்றாவது புவனங்களிலும் இந்த ஒன்பது மேற்சொன்ன ஒன்பது வாயுக்களிலும் மேற்சொன்ன ஒன்பது நாடிகளிலும் பொருந்தி இல்லாதிருந்தால் என்ன ஆகுமா, இந்த உடல் நீ நீங்கி வெடித்து போகும். நீங்கிங்கிறது இங்கே வீங்கி, உடலது வீங்கி வெடித்து போகும் அப்படிங்கிறார். அதான் கடைசி வரி, இருக்கும் உடலது வீங்கி வெடித்ததே.
அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இன்னொரு அந்த பாடம் சொல்கிறேன். இருக்கும் தனஞ்சியின் ஒன்பது காலில் இருக்கும் இருநூற்று பத்து மூன்றாய் இருக்கும் உடலில் இருந்திலலாகில் இருந்திலவாகில் இருக்கும் உடலது வீங்கி வெடித்ததே அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இந்த தனஞ்சயன் வாயுவுக்கு. வச்சுங்களா? இப்போது இந்த யோகியர்கள் என்ன பண்ணுவாங்களாம், இந்த வாயு வந்து எல்லா வாயுவும் வெளியே போனால் கூட கொஞ்சமாக, ஏன்னா எல்லா எல்லா வாயுக்களும் உடம்பை விட்டு நீங்கிய பின்னரும் கடைசியாக வெளியே போகிறது தனஞ்சயன் வாயுவான். ஆனால் யோகிக்கு என்ன பண்ணுவாங்களாம், இந்த உடலை உடலிருந்து இந்த வாய்வு நீங்காத வழியிலும் நீங்காது அந்த உடலையே நிறுத்தி கொள்வார்களாம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அதாவது பிராணன் மற்ற எல்லாம் போயிடுச்சுன்னா உயிர் போனதுன்னு அர்த்தம். ஆனால் அவங்க யோகா பயிற்சி மூலமாக இந்த கடைசியாக இருக்கக்கூடிய தனஞ்சய தனஞ்சயன் வாயு வெளியே உடம்பு உடம்பை விட்டு வெளியே போகாத அளவுக்கு பயிற்சி பண்ணி அவர் அவங்க சமாதி அடையும் போது அந்த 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 பயிற்சியினுடைய துணை கொண்டு அதை உடல்லையே அடக்கி வைத்தாங்கன்னா என்னென்னா, உடம்பு வந்து ரொம்ப நாளாகவே சிதையாமலும் அந்த துர்மணம் ஏற்படாமலும் பல நா நாட்கள் அப்படியே இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த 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 இந்த அந்த பொருளிலிருந்து நம்ம அந்த வடி அந்த அடியிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது தெரிஞ்சுக்கிறோன்னு வச்சுங்களேன். ஸோ சித்தர்கள் தான் அந்த மாதிரி. அதனால தான் அந்த சித்தர்கள் அடக்கம் பண்ண போது அவங்க வந்து அவர்களுக்கு வந்து உடம்பு அவ்வளோ தூரம் அதுலேருந்து கெட்ட வாடை வர்றதில்லை. அவர்களை அடக்கும் விதமே வேறு மாதிரி. ஓகே, அவர்களை படுக்க வைத்து அடக்கக்கூட பண்ணக்கூடாது, எரிக்கக்கூடாது. உட்கார்ந்த நிலையில் இருந்து அப்படியே அதை சுற்றிலும் ஒரு பெரிய குழி வெட்டி உடம்பு அந்த உடம்பை உட்கார்ந்த நிலையில் உட்கார வச்சு, யோக நிலையில் உட்கார வச்சு, இல்லைன்னா நாற்காலியில் உட்கார வச்சு அப்படியே அந்த நாற்காலியோடு சேர்த்து உடம்பெல்லாம் கட்டி அந்த நாற்காலி அப்படியே இறக்கி வச்சுருவாங்க. அப்புறம் அது மேலே என்னென்ன பண்ணுவாங்கன்னா, விபூதி நிறையா கொட்டுவாங்க. அந்த குழி பூரா கொட்டி அந்த வில்வம் இலை இருக்குல்ல, அதையும் நிறைய போடுவாங்க. அப்புறம் வேப்பந்தழையும் நிறைய போடுவாங்க. போட்டு கடைசியாக அதை மூடி மேலே ஒரு சமாதி மாதிரி கட்டிடுவாங்க. இதனுடைய உள்ள அர்த்தம் என்னன்னா, அப்படி செஞ்சால் அந்த உடம்பு வந்து அந்த மண்ணால் அரிக்கப்படாமலும் அது அந்த போட்ட அந்த விபூதியும் அந்த மற்ற அந்த இலைகளும் அவங்க அந்த உடம்பை பாதுகாக்கும், ரொம்ப நாளாகவே கெட்டு போகாமல் இருக்கும். அதுதான் இன்றைக்கி நடந்து வருது யோகிகளை வந்து அடக்கம் பண்ண பொழுது. இது வந்து பின்னாடி வந்து ஒரு இடத்துல சொல்கிறார் அவர், எப்படி யோகியினுடைய உடலை எப்படி அடக்கம் பண்ணணும் அப்படிங்கிறது எட்டாம் தந்திரத்தில் ஒன்பதாம் தந்திரத்திலேயே அவர் சொல்கிறாரு. அதை ஒரு தடவை பார்க்கலாம். என்ன அதனால் என்னென்னா, இப்போ யோகிகளை வந்து நெருப்பு நெருப்பில் விட்டு வேக வைத்தால் என்ன ஆகும், நாட்டுக்கு கெடுதலுங்கிறத பற்றி இதெல்லாம் அதெல்லாம் சொல்லுவார். அப்புறம் அடக்கம் பண்ணது மட்டும் பத்தாது, அடக்கம் பண்ணி அதை வணங்கி வரணுமா, தினமும் தீபம் ஏற்றி அதை வணங்கி வரணுமா. அந்த எவ்வளோக்கு எவ்வளோ அந்த சமாதிக்கு மதிப்பு கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு அதுக்கு பவர் அதிகமாகி அந்த ஊரே அங்கே அது வந்து ஒரு என்னன்னா கடைசியில் அதை அந்த இடத்துக்கு மக்களுடைய எண்ணிக்கை போய் வர்றாங்களா, அவங்களோட எண்ணிக்கை காலப்போக்கில் அதிகமாகும் அப்படின்னு அந்த இதில் சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் இன்றைக்கும் சித்தர்கள் இருக்கிற இடம் கோயில் எல்லாமே அவங்க பல மக்கள் போய் பார்க்கறதுக்கு காரணம் தான். ஏன்னா இப்போது என்ன ஆச்சுன்னா, அது அந்த காலத்தில் சித்தர்கள் அடக்கணம் அடக்கம் பண்ண கோயில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் அது பெரிய கோயிலாகி கடைசியில் சிவன் கோயிலாகிடுச்சு. ஆக ஒன்று மட்டும் நம்ம ஓரளவு யூகிக்க முடியும், இன்று உள்ள தமிழ்நாட்டிற்கு சித்தர் கோயில், அதாவது சிவன் கோயில் எல்லாமே சித்தர் கோயில் என்று சொல்லலாம். ஒவ்வொரு கோயிலுக்கு போனாலும் எங்கெங்கே சிவன் கோயிலுக்கு போகிறீங்களோ அங்கே வந்து இந்த மூலஸ்தான சிவலிங்கம் இருக்குல்ல, அதற்கு கீழே ஒரு சித்தர் அடக்கம் ஆகியிருக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. ஆச்சுங்களா? அது போல் பதினெட்டு சித்தர்களினுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவர்கள் எங்கெங்கே அடக்கம் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வரலாறே இருக்குது. சரியாக சொல்ல தெரியும், சரியாக வந்து நமக்கு அதாவது ஒரு யூகம்தான் நம்ம அது மாதிரி அந்த யூகத்தின் அடிப்படையில் அவர்கள் எழுதியிருக்காங்க. பதினெட்டு சித்தர்கள் எங்கெங்கே அடக்கலமாக ஆயிருக்காங்க அப்படிங்கிறத. சி சித்தர்கள் வந்து அவர்கள் வந்து வாழ்நாள் முடிஞ்சிருச்சுன்னா அந்த பிறவியில் அவர்கள் இறந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லவே கூடாது. அவர்கள் வந்து சமாதி அடைந்து விட்டார்கள் என்பது சொல்லுவதுதான் சரியான வார்த்தை. தயவு செய்து இறந்து விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள்.
சித்த புருஷர்கள்லாம் இறந்த இறந்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடாது, சமாதி அடைந்து விட்டார்கள் என்று தான் சொல்லணும். இப்போ வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இறந்து போச்சாரு, செத்து போயிட்டார் அப்படின்னு சொல்றது அவரை கொஞ்சம் அவமானப்படுத்துகிற மாதிரி, அவருடைய ஆன்மாவுக்கு நம்ம தரக்குறைவான ஒரு மதிப்பு கொடுக்குற கொடுக்குற மாதிரி. அவர் சமாதி அடைந்து விட்டார். ராமலிங்க அடி அடிகளாரும் சமாதி அடைந்து விட்டார், ஜோதி மடையமாக அடைந்து விட்டார், ஜோதிமயமாக மாறிவிட்டார். இப்படி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் சொல்லணும். இறந்து விட்டாருங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது, செத்து போனாருங்கிற வார்த்தையும் பயன்படுத்தக்கூடாது. அதெல்லாம் நான் நம்மளை போல மனிதர்களுக்கு தான் சொல்லலாம், ஆச்சுங்களா? ஸோ ஸோ இந்த மாதிரி விஷயத்தை உள்ள இந்த பாடல் தான் இந்த தனஞ்சயன் என்ற வாயுவை பற்றி என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது இந்த திருமந்திரம் மூலமாக மந்திரத்தின் மூலமாக நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல வாய்ப்பு வந்தது. அதற்கு இந்த திருமந்திரத்து திருமூலருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதை இப்போ நீங்களாம் கேட்குறீங்களே, அதற்கு முன்கூட்டியே என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த பேச்சை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி.